Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், Tamilnadu கவர்மெண்ட்டோட ஸ்கீம்ஸ் எல்லாமே. அதன்படி இன்றைக்கும் ஒரு ஸ்கீம்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். புதுசாக இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கான விபத்து காப்பீடு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி நோய்கள் வரத்துக்கான காப்பீடு இதுவுமே இருக்குது. அப்புறம் கல்வி உதவித்தொகை திட்டம் எல்லாமே வந்து இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் அப்புறம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவரால் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அயலக தமிழர் நலத்துறை டைட்டில் வந்து இதுதான். இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இப்போது ஜாபுக்காக இருக்கட்டும், கல்விக்காக இருக்கட்டும், அப்புறம் வந்து எதனா டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வெளி மாநிலத்துக்கோ இல்லை வந்து வெளிநாடுகளுக்கும் வந்து போயிட்டு வந்து தான் வந்து இருக்கிறோம். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இந்த ஒரு ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம சேனல்லேயே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதற்கான வெப்சைட் வந்து இதுதான், N R Tamils dot T N government dot in. அந்த வெப்சைட்டில் போயிட்டு பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரலும் இருக்கிற அயலக தமிழர்கள், ஓகேங்களா, அவங்க அதாவது Tamilnadu ஐ விட்டு வெளியே இருக்கிறவங்க, அவங்க வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் இரநூறுபா கட்டி ஃபஸ்ட்டு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதற்கான அடையாள அட்டையுமே வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து மூணு டைமுக்கு ஒரு டைம் வந்து ரினிவல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட்டு தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை எப்படி அப்ரூவல் பண்ணுவாங்கன்னா, அவங்களோட பாஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்களோட டீட்டெயில்ஸு, அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணுறதோ இல்லை எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிறதோ அதனோட டீட்டெயில்ஸ் வச்சு எல்லாமே செக் பண்ணி இதில் வந்து உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் பிற மாநிலத்தை வந்து இருப்பாங்க பார்த்தீங்களா இந்தியாவிலே, அவங்க வந்து ஆறு மாதத்துக்கும் மேலே இருக்கிறாங்க அப்படின்னா இதில் வந்து உறுப்பினராக சேர்ந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான டேட்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மே பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரலும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட காலத்தில் பண்ணுறவங்களுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி, இரநூறுபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் சொன்னேன் இல்லையா, அதுவுமே வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, விபத்து காப்பீடு, ஓகேங்களா, அது வந்து கொடுப்பாங்க. இதில் இதற்கான காப்பீடு தொகை வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வந்து சொல்லியிருக்காங்க, பத்து லட்ச ரூபாவும் வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை தான் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட டீட்டெயிலுமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நோய்கள் ஏதாச்சும் வந்தால் அதனோட இந்த காப்பீடு திட்டத்தில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன நோய்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பதிமூணு விதமான நோய்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வருஷத்துக்கு ஒன் டைம் வந்து ஃபீஸ் பண்ணால் போ பே பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து கட்டிக்கலாம். அது ஒரு ஸ்கீம்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கல்வி உதவித்தொகை திட்டம் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து சப்போஸ் நீங்கள் அயல் நாட்டு, அதாவது வெளிநாட்டுக்கு போயிட்டு அங்கே வந்து உறுப்பினராக இருந்து, அதாவது இதில் உறுப்பினராக ஜாயின் பண்ணி இறந்துட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மகன் அல்லது மகளுக்கு ரெண்டு பேரும் மேக்ஸிமம்க்கு வந்து அவங்களோட கல்வி நிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து கல்வி உதவித்தொகை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இப்போ இனிமேல் வெளிநாடு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளி மாநிலத்தில் ஆல்ரெடி இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாருக்குனாலும் இந்த திட்டம் வந்து கண்டிப்பாக பயன்படும். ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு முந்நூறுபா நானூறுபா செலவு பண்ணுறதுல ஒன்றும் ஆகிட போகுது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் மூணு மாதத்துக்கு ஃப்ரீ தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இரநூறுபா ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுமே வந்து கிடையாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சொல்லுங்கள், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட்டு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.